ஆமோஸ் அதிகாரம் ஐந்து மனம் மாறிட அழைப்பு இஸ்ரேல் வீட்டாரே உங்களைப் பற்றி நான் புலம்பிக் கூறும் இந்த வாக்கை கேளுங்கள் இஸ்ரேல் என்னும் கன்னிப்பெண் விழுந்து கிடக்கிறாள் இனி எழவே மாட்டாள் தரையில் தன்னந்தனியலாய் கிடக்கின்றாள் அவளை தூக்கிவிடுவார் யாருமில்லை ஏனெனில் தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே ஆயிரம் பேரை அனுப்பிய நகரில் நூறு பேரை எஞ்சியிருப்பர் நூறு பேரை அனுப்பிய நகரில் பத்து பேரை எஞ்சியிருப்பர் இஸ்ரேல் வீட்டாரின் கதி இதுவே இஸ்ரேல் வீட்டாருக்கு ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார் என்னை தேடுங்கள் நீங்கள் வாழ்வீர்கள் ஆனால் பெத்தேலை தேடாதீர்கள் கீழ்காலில் காலெடுத்து வைக்காதீர்கள் பெயர் செபாவுக்கு கடந்து போக வேண்டாம் ஏனெனில் கீழ்கால் உண்மையாகவே நாடு கடத்தப்படும் பெத்தையில் பாலாக்கப்படும் ஆண்டவரை தேடுங்கள் நீங்கள் வாழ்வீர்கள் இல்லையேல் அவர் யோசைப்பின் வீட்டின் மேல் தீ மூலச் செய்வார் அந்நெருப்பு அதை விழுங்கிவிடும் பெத்தேலில் அந்நெருப்பை அணைக்கக்கூடியவர் எவருமிரார் அவர்கள் நீதியை எட்டிக்காயாய் மாற்றுகின்றார்கள் நேர்மையை மண்ணில் எரிகின்றார்கள் ஆனால் அவரே கார்த்திகை மிருகசீரிடம் ஆகிய விண்மீன்களை உண்டாக்கியவர் கார் இருளை காலைப்பொழுது ஆகச் செய்பவர் பகற்பொழுதை இரவு வேளையாய் மாற்றுபவர் கடல் நீரை அழைத்து நிலத்தின் மேல் பொழியச் செய்பவர் அவரது பெயர் ஆண்டவர் வலிமை மிக்க தலங்கள் மேல் அவர் அழிவை அனுப்புவதால் அவை அழிவை காண்கின்றன அவர்கள் நகர்வாயிலில் நின்று கொண்டு தங்களை கண்டிப்பவனை பகைக்கிறார்கள் உண்மை பேசுபவனை வெறுத்து ஒதுக்குகின்றார்கள் நீங்கள் ஏழைகளை நசுக்கி அவர்களிடம் தானிய வரியாக வாங்கியதைக் கொண்டு நன்கு செதுக்கிய கற்களால் வீடு கட்டினீர்கள் அந்த வீடுகளில் நீங்கள் வாழப்போவதில்லை அருமையான திராட்சை தோட்டங்களை அமைத்தீர்கள் அவை தரும் திராட்சை ரசத்தை நீங்கள் குடிக்கப் போவதில்லை உங்கள் குற்றங்கள் எவ்வளவு மிகுதியானவை என்றும் உங்கள் பாவங்கள் எத்துணை கொடியவை என்றும் நான் அறிவேன் நல்லாரை துன்புறுத்துகிறீர்கள் கையூட்டு வாங்குகிறீர்கள் நகர்வாயிலில் வறியோருக்கு நீதி வழங்க மறுக்கிறீர்கள் அது கெட்ட காலம் என்பதால் அப்போது விவேகமுள்ளவன் வாய் திறக்க மாட்டான் நன்மையை நாடுங்கள் தீமையை தேடாதீர்கள் அப்பொழுது நீங்கள் சொல்வது போல படைகளின் கடவுளாகிய ஆண்டவர் உங்களோடு இருப்பார் தீமையை வெறுத்து நன்மையை நாடுங்கள் நகர்வாயிலில் நீதியை நிலைநாட்டுங்கள் அப்பொழுது ஒருவேளை படைகளின் கடவுளாகிய ஆண்டவர் யூசிப்பின் வீட்டாரில் எஞ்சி இருப்போருக்கு இரக்கம் காட்டுவார் ஆகையால் படைகளின் கடவுளும் தலைவருமாகிய ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார் பொதுவிடங்கள் எங்கும் அழுகுரல் கேட்கும் எல்லா வீதிகளிலும் ஐயோ ஐயோ என்ற புலம்பல் எழும்பும் வயலில் வேலை செய்வாரை அழுவதற்குக் கூப்பிடுவர் ஒப்பாரி பாட தெரிந்தவர்களை ஓலமிட்டு புலம்ப அழைப்பர் திராட்சை தோட்டம் எங்கனும் ஒரே அழுகையாய் இருக்கும் ஏனெனில் உங்கள் நடுவே நான் கடந்து செல்வேன் என்கிறார் ஆண்டவர் ஆண்டவரின் நாளை பார்க்க விரும்புவோரே உங்களுக்கு ஐயோ கேடு ஆண்டவரின் நாளுக்காக நீங்கள் ஏங்குவது ஏன் அது ஒளிமிக்க நாள் அன்று இருள் சூழ்ந்த நாளாகத்தான் இருக்கும் அந்த நாள் சிங்கத்திடமிருந்து தப்பி ஓடிய ஒருவனை கரடி ஒன்று எதிர்கொண்டார் போலும் அவன் தப்பியோடி வீட்டிற்குள் நுழைந்து சுவரில் கை வைத்து சாய்ந்தபோது பாம்பு ஒன்று கடித்தாற்போலும் இருக்கும் ஆண்டவரின் நாள் ஒளியின் நாளன்று அது இருள் கவிந்தது அல்லவா வெளிச்சமில்லாத காரிருள் அல்லவா உங்கள் திருவிழாக்களை நான் வெறுத்து அருவறுக்கின்றேன் உங்கள் வழிபாட்டு கூட்டங்களில் எனக்கு விருப்பமே இல்லை எரிவழிகளையும் தானிய படையல்களையும் எனக்கு நீங்கள் செலுத்தினாலும் நான் ஏற்க மாட்டேன் கொளுத்த விலங்குகளை நல்லுறவு பலிகளாக செலுத்தும் போது நான் ஏறெடுத்தும் பார்க்க மாட்டேன் என் முன்னிலையில் நீங்கள் இறைச்சலிட்டு பாடும் பாடல்களை நிறுத்துங்கள் உங்கள் வீணைகளின் ஓசையை நான் கேட்க மாட்டேன் மாறாக நீதி வெள்ளமென பொங்கி வருக நேர்மை வற்றாத ஆறாக பாய்ந்து வருக இஸ்ரேல் வீட்டாரே பாலை நிலத்தில் இருந்த அந்த நாற்பது ஆண்டுகளில் பழிகளும் காணிக்கைகளும் எனக்கு கொடுத்தீர்களோ நீங்கள் சிக்குத்தை மன்னனாகவும் கியோனை விண்மீன் தெய்வமாகவும் ஏற்றுக்கொண்டீர்கள் அவற்றின் வடிவில் உங்களுக்கென சிலைகளும் செய்து கொண்டீர்கள் அந்த சிலைகளை நீங்கள் தூக்கி கொண்டு போகும் நாள் வரும் உங்களை நான் தமஸ்குவுக்கும் அப்பால் நாடு கடத்தப் போகின்றேன் என்கிறார் ஆண்டவர் அவரது பெயர் படைகளின் கடவுள்